சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவு ஒன்று வெளியாகி உள்ளது இதுல என்னென்ன அறிவுகள் வெளியாகி உள்ளன என்பதை பற்றி விடிவா கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பண்றோங்க இப்பதான் இந்த சேனலுக்குங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு விரைவில் ஒரு மிகப்பெரிய செய்தி வர உள்ளது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட எட்டாவது ஊதிய குழுவிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சு நடைபெற்று வருகின்றன இந்த கமிஷன் வந்த பிறகு சம்பளத்தில் மிகப்பெரிய உயர்வை ஏற்படக்கூடும் எட்டாவது சம்பளக்குழு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் வரை அதிகரிப்பை பரிந்துரைக்க வாய்ப்புள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன இந்த அதிகரிப்பு அடிப்படையாக கொண்டிருக்கும் ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு முதல் மூன்றுக்குள் இருக்கலாம் என நம்பப்படுகிறது இது சம்பளத்தில் நேரடி அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் உதாரணமாக ஒரு ஊழியரின் தற்போதைய அடிப்படை சம்பளம் ரூபாய் இருபதாயிரம் என்று எடுத்துக்கொண்டால் புதிய ஆணையத்தின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்பட்ட பிறகு பேக்டர் இரண்டு புள்ளி இரண்டு எட்டு முதல் இரண்டு புள்ளி எட்டு ஆறுக்குள் இருந்தால் அது சுமார் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு முதல் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு வரை அதிகரிக்கலாம் இப்படிப்பட்ட அதிகரிப்பு ஊழியர்களின் நிதி ரீதியாக வலிமையாக்கவும் அவர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்தவும் உதவும் சம்பளக்குழுவின் பரிந்துரைகளில் பிட்பன் ஃபேக்டரின் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது இது ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும் என்பதை தீர்மானிக்கிறது ஏழாவது ஊதிய குழுவின் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக நிர்ணயிக்கப்பட்டது அதன் அடிப்படையில் ஊழியர்களின் வருவாயில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்பட்டது இந்த முறை ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி எட்டு ஆறாக அதிக கூடும் என்று பெரும் பெரும்பாலான பொருளாதார நிபுணர்கள் கருதுகிறார்கள் அப்படி நடந்தால் இது இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அதிகரிப்பாக இருக்கும் அதே நேரத்தில் சில ஊழியர்கள் அமைப்புகள் பிட்பேன் பேக்டரை புள்ளி ஆறு எட்டாக உயர்த்த கூறுகின்றன இது சம்பளத்தில் வரலாற்று சிறப்புமிக்க அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது நன்றி வணக்கம்